Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்தித்ததில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். அது சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஐந்து. கர்த்தர் சீயோனில் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். கவனிங்க, ஒன்று சீயோன். தேவன் தம்முடைய சமூகத்திலிருந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறாரா? எருசலேமை போல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இல்லை. ஆகவே எருசலேம் ஆண்டவர் இயேசு மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறாராம். அதே போல நீங்களும் நானும் வாழ்ந்திருப்போம் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே உங்களை ஆண்டவர் அங்கிருந்து ஆசீர்வதிக்கிறார்னா சீயோனிலிருந்து, தேவ சமூகத்திலிருந்து, தேவன் வாசம் பண்ணுகிற உன்னதமான இடத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த ஆசீர்வாதத்தினால் நாம் நிறைந்து ஆசீர்வதிக்கப்படுவோம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.